முக்கடல் சங்கமமும் முன்னின்று ஒலிக்க, முப்பால் குறள் மொழியும் முத்தமிழாய் சொலிக்க, தித்திக்கும் செங்கரும்பும் தெவிட்டாத தேனமுதும் எத்திக்கும் புகழ் மணக்கும் என் தாய் தமிழுக்கு ஈடாகுமோ? என்னுள் இருந்து என்னை வளர்த்து வரும் எனது தாய் தமிழை தலைவணங்கி மற்றும் இந்த உலக தமிழறிஞர் கழகம் சார்ந்த அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் வாய்ப்பளித்த வள்ளியப்பன் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றி கலந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது உரையினை தொடங்குகின்றேன். இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் இயற்றியது. அவருடைய நூல்கள் நிறைய இருக்கு. அதுல இருந்து குடும்ப விளக்கு நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க. இப்போ குடும்ப விளக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது குடும்ப விளக்கு அப்படிங்கிற அந்த இது வந்துட்டு எந்த வகையான நூல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் அதை தேடி படிக்கும்போது இது எப்பவோ படிச்சது. இப்ப நான் அதை தேடும் போது எனக்கு வந்துட்டு என்னுடைய தேடல் ஆழமா விரிஞ்சுக்கிட்டே போச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா இது கவிதை நூல்னு போட்டிருக்காங்க. முதல்ல உள்ள போனா நிறைய கதாபாத்திரம், ஓரளவு ரொம்ப நிறைய இல்லை, ஓரளவு கதாபாத்திரங்கள் கொடுத்துருக்காங்க. ஆஹ் அந்த கதையோட்டமாகவே போகுது. ஐந்து பகுதிகளாக ஆஹ் ஆசிரியர் இதை இயற்றியிருக்காரு. அப்ப இது வந்துட்டு கதாபாத்திரங்களை வச்சு ஒரு நாடக பாங்குலையும் போயிட்டு இருக்குது, ஒரு நாவல் அதாவது புதின போக்குலையும் இது போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இது கவிதையா இல்லை வந்துட்டு ஒரு நாவலா இல்லை வந்து ஒரு நாடகமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. அப்ப நம்ம ஆழமா தேடி படிக்கும்போது என் கையில புத்தகம் இல்லை. அப்ப இணையத்துல தேடும் போது எனக்கு பிடிஎஃப் வடிவுல புத்தகம் கிடைக்குது. அதுக்கப்புறம் நிறைய தகவல்கள் நம்ம தேடி தேடி பார்க்கும்போது மூன்றும் கலந்த கலவைதான் இந்நூல் அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. சரி, இந்த நூலை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஆசிரியரை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே சான்றோர் பெருமக்கள் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. பாரதிதாசன் இயற்பெயர்ல இருந்து அவர் ஊர்ல இருந்து அவங்களுடைய அப்பா அம்மா, அப்போ அவர் எதனால அவருடைய பேரை தன்னுடைய பேரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு, எல்லாமே இது அடிப்படையா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். நேரம் குறைவு காரணமா நான் வந்துட்டு நான் அடுத்த நிலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த குடும்ப விளக்குல பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னுரையில ஐயா அவர்கள் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, குடும்பமே நாட்டின் முன்னேற்றம், முன்னேற்றம் உடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனுடைய ஒரு எதிர்பார்ப்பு கலந்த ஒரு படைப்பு தான் இந்த ஆஹ் படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முன்னுரையில ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. பாரதிதாசன் ஐயா. வசதி வாய்ப்பு வந்த உடனே ஒரு இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் நல்லா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு நிறைய இயந்திரங்கள் வந்தாச்சு. மாவாட்டுறதுல இருந்து தேங்காய் அரைக்கிறதுல இருந்து துணி துவைக்கிறதுல இருந்து பாத்திரம் கழுவுறதுல இருந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இப்ப கையிலேயே கிடைக்குது. அப்போ இந்த வகையில பார்க்கும்போது அப்பவே பாரதியார் இப்ப பாரதிதாசன் என்ன எழுதியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ரொம்ப வசதி வாய்ப்பு வந்தோடனே ஆஹ் ஒரு நல்லறம் அப்படிங்கிறது சரி அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு, அதாவது ரொம்ப எளிதா செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்றது மட்டும் ஒரு நல்ல ஆஹ் அழகாகாது. அதை பண்ணி கொடுக்குற ஆண்களும் அதுவே போதுங்கிற அந்த நிலைப்பாடு இருக்கக்கூடாது. அப்போ தன்னோட வேலைகளை நம்மளா செய்யணும். சரி, இப்ப தொழில்நுட்பம் காரணமா நம்மளுக்கு நிறைய பொருட்கள் கிடைக்குது, அதையும் பயன்படுத்திக்கிட்டு உடல் உழைப்பும் வேண்டும், அதே நேரத்துல இல்லறத்தை நல்லறமாவும் கொண்டு போகணும். அப்ப அது சார்ந்த செய்திகளை தான் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறத தெளிவா பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்தது கல்வியும் அதன்படி வாழ்வதும் இருவருக்கும் அவசியம் அப்படிங்கிறாரு. இப்போ அந்த பகுதி ஐந்து பகுதியா பிரிச்சு எழுதியிருக்காரு இல்லையா, அதை நம்ம அடுத்தபடியா பார்க்கலாம். கல்வி அப்படிங்கிறது ஒரு ஆண் மகனுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் தேவை அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதை படிக்கும் ஆண்கள், இதை படிக்கிற ஆண்கள் வந்துட்டு தானும் படித்து விட்டு தன்னுடைய ம மனைவி மனைவிமாருக்கு கொண்டு கொடுங்க, வாசிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. ஒருவேளை உங்க மனைவிமாருக்கு வாசிக்க தெரியல அப்படின்னா நீங்க அவங்களுக்கு வாசிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த வகையில அடுத்ததா என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவி இருவரும் ஒருவர் மற்றவர்கிட்ட வந்துட்டு ஆஹ் இப்போ சண்டை போடணும்னா நம்ம பகிரங்கமா போட்டுருவோம். ஆனா அவங்க கிட்ட இருந்து நம்ம ஒன்னை எதிர்பார்ப்போம். அதை வந்துட்டு ஒரு ஈகோ, ஒரு ஆஹ் அந்த நிலைன்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மனசு விட்டு பேச மாட்டாங்க. அந்த மாதிரியான விடயங்களை இந்த நூல் அவர்களுக்கு புரிய வைக்கும். அப்போ ஒரு மனைவி கணவன்கிட்ட சொல்ல தயங்குற விஷயத்த இந்த நூல் அவர் மண்டையில அடிச்சு அப்படி உரைக்கும். ஒரு ஆஹ் கணவன் தன்னோட மனைவி கிட்ட எதிர்பார்க்கறதையும் இந்த நூல் எடுத்து கூறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா ஒரு கணவன் மனைவி இருவரும் இந்த நூலை படிங்க. அப்போ குடும்பத்துல ரெண்டு சக்கரமும் இணைஞ்சு ஓடுனாதான் அந்த குடும்பம் குடும்பம் அப்படிங்கிற இல்லறம்ங்கிற அந்த அஹ் நல்லறம் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆழமா பதிவு பண்ணியிருக்காரு தன்னுடைய முன்னுரையில. இப்போ இந்த குடும்ப விளக்குல எழுதுறதுக்கு, அதாவது அந்த இலக்கியம் எழுதுவதற்கு காரணமா என்னன்னு சொல்லிட்டு அந்த பதிப்பகத்தார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரதிதாசனுடைய மகள் சரஸ்வதி அம்மையார் ஒரு காரணம் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க அவங்களுடைய முன்னுரையில. சரி, இப்ப நூல் ஐந்து பாகங்களா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், திருமணம், மக்கட்பேறு, முதியோர் காதல். இந்த அஞ்சையும் எடுத்து எனக்கு கொடுத்துருக்கிற பத்து நிமிஷத்துல உண்மையிலேயே என்னால பேச முடியாது. நீங்க எனக்கு ஒரு மணி நேரம் கொடுத்தாலுமே அஞ்சு பகுதியும் என்னால விளக்கமா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஆழமா கொண்டு போய் எழுதியிருக்காரு ஐயா. இப்போ நான் வந்துட்டு முழுமையுமே ஓரளவு பார்த்தேன். அந்த விஷயத்த இன்னும் சுருக்கி நான் ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். ஒரு நாள் நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு, அதாவது இப்போ வந்துட்டு ஒரு குடும்பத்தை நீங்க கற்பனையில நினைச்சுக்கணும். அந்த குடும்பத்துல மணவழகர், அவர் பேர் வந்துட்டு மணவழகர் ஆஹ் அந்த மனைவியின் பெயர் தங்கம். அப்ப இவங்க ரெண்டு பேருடைய குடும்பம், அந்த குடும்ப வாழ்க்கை, அவங்களோட மாமனார் மாமியார், இன்னும் சொந்தக்காரங்க வருவாங்க, இவங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, இவங்களை வச்சுதான் கதையோட்டம் போகுது. அப்ப எவ்வளவு அழகா ஒரு கவிதையில நாடக பாங்கையும் ஒரு நாவலின் ஓட்டத்தையும் கொண்டு போயிருக்காருன்னு பாருங்க. அப்போ அந்த மணவழகர் தங்கம் இவங்க ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவி, தலைவன் தலைவி அப்படின்னு நம்ம நூல்ல சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு தலைவி காலையில எந்திரிக்கிறாளாமா. எப்ப எந்திரிக்கிறாளாம்? நாலு மணிக்கு. நாலு மணி அஞ்சு மணின்னா சூரியன் சில இடத்துல எல்லாம் உதிச்சிரும். அப்ப நாலு மணிங்கும் போது அந்த சூரிய கதிர்களே வெளியில தெரியல. அந்த நேரத்துல இவளுடைய விழிகள் பூ விழிகள் விழிக்கின்றன. இவ எந்திரிச்சு போய் அதுக்கப்புறம் என்ன பண்றா, அதாவது பல்ல தேய்ச்சி அவன் முகம் கழுவி, அப்புறம் ஒரு சி நாலு மணிங்கும் போது அஹ் வெளிச்சமே இருக்காது இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் மின்சாரம் வந்துட்டு கிடையாது. சிறிய ஒரு மின் அகல் விளக்கு, மின் விளக்குன்னு சொல்லிட்டேன், அகல் விளக்கு ஏத்திக்கிட்டு இப்படி கொல்லப்புறமா போய் அங்க வந்து அரும்புகள் நல்ல முல்லை மலர்கள் பூத்திருக்குது. அங்க போய் தன்னோட ம நல்லா குளிர்ந்த நீரால் தன்னோட முகத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் பல் துலக்கி முகம் கழுவி எல்லாம் அவ தன்னை தயார்படுத்திட்டு அதுக்கப்புறம் வாசலுக்கு வந்து கோலமிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்றாளாம், ஆஹ் ஒரு பாட்டு பாடுறா. இசை இசை பாடும்போது அவளுடைய மனைவி கணவன் குழந்தைகள்லாம் எந்திரிச்சு வந்து அவங்க கூடவே பாடிட்டு அவங்களும் எந்திரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க குளிக்க போங்க, ஆள் ஆளுக்கு விரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இவ சமையல் பண்ண போறா. சமையல் பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கணவனுக்கு தேவையான ஆஹ் உடைகள் தேவையானதெல்லாம் எடுத்து கொடுக்குறா. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கணவனுக்கு உடை எடுத்து கொடுக்கும்போது அவனுடைய உடை வந்து கிழிஞ்சிருக்கிறதாகவும் அதை ஒரு தையல்காரியா இருந்து அதை தச்சு கொடுத்து தன்னோட கணவன் போடும்போது அப்படியே ஒரு அழகு பார்த்து அதை பெருமைப்பட்டுக்கிற அந்த தருணத்தையும் விவரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் குழந்தைகளை ஆஹ் ஓடு ஓடுன்னு கிள ரெடியா த தயார் பண்ணி அவங்கள பாடசாலைக்கு அனுப்புறது. அதுக்கப்புறம் தன்னுடைய மாமனார் மாமியாரை பாத்துக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுல தேவையான வேலைகள் செய்யணும். இப்படி காலையில எழுந்ததுல இருந்து இரவு அவ தூங்க போறது வரைக்கும் ஒவ்வொரு விஷயமா ஆழமா சொல்லியிருக்காரு. அப்போ இந்த ஒரு நாள் நிகழ்ச்சி அப்படிங்கிற அந்த முதல் பாகத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண் காலையில எழுந்துச்சு இரவு படுக்கைக்கு போற வரைக்கும் அந்த குடும்பத்துல அவ எத்தனை பரிணாமத்தை அடைகிறா, அவளுடைய தியாகத்தாலதான் அந்த குடும்பம் ஒரு நல்லறமா போகுது அப்படிங்கிறத ஆழமா பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பகுதியில இருந்து என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்கிட்ட போய் நீ இந்த மாதிரி புத்தகத்தை படிமா, இது மாதிரி நம்மளுடைய தமிழ் சமூகத்துல முதல்ல நடந்துகிட்டாங்க அப்படின்னு கொடுத்தோம்னா எந்த பொண்ணாவது ஏத்துக்குமா? உடனே அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கணும்? ஏம்மா நாலு மணிக்கு எந்திரிமா நல்லது அப்படின்னு சொன்னா, எதுக்கு பால் பாக்கெட் போட போறேனா அப்படின்னு முதல் கேள்வி கேட்கிறாங்க. நான் என்ன பால் பாக்கெட் போட போகணுமா வீடு வீடா போய் நாலு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ண சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி அந்த இந்த காலத்துக்கு வாசல்ல போய் கோலம் போடுனா ஒரு இப்பெல்லாம் வந்துட்டு அச்சு வந்திருக்கு. முதல்ல வந்து சிக்கு கோலம் எல்லாம் போடுவாங்க. அந்த சிக்கு கோலம் போடுறதுல அவ்வளவு ஒரு நுண்ணறிவு நம்மளுக்கு வளரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உடனே ரங்கோலி இல்ல அப்படின்னா அந்த அரிப்பு மாதிரி கொடுக்குறாங்க, அதுலயே நிறைய வடிவங்கள் போட்டு அதை எடுத்து போட்டு விட்டுறது. இல்ல இந்த பிளாட்ல வாழ்றாங்க அப்படின்னா அவங்கள ஸ்டிக்கர் ஒட்டி விட்டுட்டு முதல்ல வீடு புண்ணியர்ச்சனை பண்ணி உள்ள போகும்போது ஸ்டிக்கர் ஒட்டி விட்டுட்டு வேலை முடிஞ்சது. சும்மா என்னைக்காவது மாப்பு போட்டு தொடச்சா போதும், அந்த மாதிரி போயிட்டு இருக்க காலம். அப்ப இந்த காலத்துல போய் இந்த பெண்ணையும் பேசுறவங்க கிட்ட எல்லாம் நம்ம இந்த ஒரு நாள் நிகழ்ச்சிங்கிற இந்த பதிவை, அதாவது இந்த ஒரு பகுதி ஒண்ணை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களாம் சண்டைக்கு வந்துருவாங்க. ஏன் பெண்கள்னா பெண்ணு தான் ஃபர்ஸ்ட் காலையில எழுந்திரிக்கணுமா? ஏன் ஆணுடைய கண்ணு விழி திறக்காதா? அவன் வந்துட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டானா? எதுக்கு இவளையே பம்பர மாதிரி சொல்லணும்? இந்த மாதிரியான தகவல்களை கண்டிப்பா எதிர்மறையா சொல்லுவாங்க. இப்ப நீங்களே என்கிட்ட சண்டைக்கு வந்துடலாம், என்னம்மா பாரதியார் பாரதிதாசனை பத்தி போற்றி பேசுறதுக்கு கூப்பிட்டா நீ என்னம்மா அவரை இப்படி பேசிட்டு இருக்காங்க. நான் இப்போ அந்த விஷயத்தை அப்படியே நம்ம விட்டுடலாம். விட்டுட்டு இந்த மாதிரியான எதிர்மறை கருத்துக்கள் கண்டிப்பா பகுதி ஒண்ணை படிச்சா வரும். ஏன்னா நான் பகுதி ஒண்ணை முடிக்கும் போது எனக்கு இந்த இது இந்த கருத்து எழுந்தது. ஏன்னா என்னுடைய ஆய்வியல் நிறைஞர் பட்ட படிப்பு வந்து பெண்ணுரிமை சார்ந்து நான் படிச்சிருக்கேன். அப்ப எனக்கு அதை தொட்டோடனே என்னது இது ஃபுல்லா முழுவதுமாவே இப்படி எழுதியிருக்காரே அப்படின்னு. ஆனா கண்டிப்பா இந்த பகுதி கொண்டு உங்க தாய்மார்கள்ட்ட கொடுக்காதீங்க. இதை கொடுத்தா விருந்தோம்பல் பகுதியை கண்டிப்பா படிக்க சொல்லுங்க. அப்பதான் அவங்களுக்கு மேற்கொண்டு பாவேந்தர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது புரியும். அடுத்த பகுதியில பாத்தீங்கன்னா விருந்தோம்பல். எனக்கு இந்த விருந்தோம்பல் பகுதி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த காலத்துக்கு ரொம்ப தேவை அப்படின்னு எனக்கு மனதுக்கு பட்டுச்சு. என்ன எதுக்குன்னு பாருங்க, விருந்தோம்பல்ல என்ன சொல்றாங்கன்னா விருந்தினரை உபசரிக்கும் தமிழர் பண்பாட்டின் சாராம்சத்தை ரொம்ப ஆழமா சொல்லியிருப்பாரு. நம்ம விருந்தோம்பலுக்கு உலகுல எந்த பகுதியில வேணாலும் போய் கேளுங்க, நம்ம இந்தியாவை, நம்ம இந்தியாவில குறிப்பா நம்ம தமிழ்நாட்டை சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய சங்க தமிழர்கள் நம்மளை நம்மளுடைய பண்பாட்டை அந்த அளவுக்கு உள்வாங்கி அந்த வாழ்க்கையாவே வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய சங்க பாடல்கள்ல கூட நம்ம பார்க்கலாம். இரவு வந்துட்டு கடைசி பஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கடைசி பஸ்ஸோ இல்ல வந்துட்டு ஏதா ஆஹ் ஏதாவது ஒரு வகையில அந்த ஆட்கள் வருவாங்க, இரவு நெடுநேரம் ஆகியும் கூட வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பார்த்துட்டு தான் அந்த சோத்து பானையில தண்ணியே விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு எப்ப வேணாலும் விருந்தினர் வரலாம், அவங்களுக்கு உபசரிக்கிறதுக்கு நம்ம வீட்டுல உணவு இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னு வைங்க, நம்ம முதல்ல என்ன செய்வோம், நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டு மரியாதையில மரியாதைக்கு பேர் போன ஒரு நகரம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அஹ் இங்கேயும் விருந்தோம்பல் பண்பு இருக்கு. ஆனா எங்க திரு நான் வந்து திருநெல்வேலி திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம்னு சொல்லலாம். அப்போ அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா உபசரிப்புல ரொம்பவே ஆஹ் பிரசித்தி வாய்ந்த ஊர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா எங்க ஊர் ஸ்லாங்லயே நான் பேசுறேன். ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா, ஏ வாங்க வாங்க சாப்பிட்டீங்களா, வாங்க உட்காருங்க, ஏன் நின்றுகிட்டே இருக்கியா, வெளியில வந்துட்டீங்களோ, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சோ அப்படியெல்லாம் பேசி உட்கார வச்சு அவங்களுக்கு முதல்ல தண்ணி கொடுக்கறது, சாப்பிட்றீங்களா, கொஞ்சம் கஞ்சி தான் இருக்கு பார்த்துக்கங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த ஒரு நெருக்கமான ஒரு இதை, அது நீங்க இங்க இருந்து போங்க, உங்களுக்கு அவங்களை யாருமே தெரியாதுன்னே வைப்போம். உள்ள போனாலே நீங்க தெருவழியே நடந்து போகும்போது, இப்ப இங்க கோயம்புத்தூர்ல எல்லாம் யார் வீட்லயும் தண்ணி வாங்கி கொடுக்க முடியுமா? நம்பி கேட்ட கூட திறக்க மாட்டாங்க. நானே இப்போ யாராவது வா வாசல்ல இருந்து கேட்டா என்ன வேணும் அப்படின்னு இங்க இருந்தா கேக்குறேன். ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அப்படி மாறி போச்சு, கால மாற்றம். போய் தண்ணி கொடுக்கவும் போனா செயினா தூக்கி பிடிங்கிட்டு ஓடிடுறான். அப்ப இந்த மாதிரி நிறைய காரணம் இருக்கு. என்னொன்னு இதை தாண்டி நம்மளுடைய விருந்தோம்பல் பண்பும் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுனாலதான் குறைஞ்சிச்சோ என்னமோ எனக்கு தெரியல. அப்ப அந்த விருந்தோம்பல் பண்புல அழகா சொல்லியிருப்பாரு. ஆஹ் ஒரு அந்த தலைவர் தலைவியை சொன்னோம் இல்லையா, தங்கம். அப்ப தலைவி வந்துட்டு தலைவனை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டா, மன்னிக்கணும், வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுட்டா. அதுக்கப்புறம் அவ வீட்டு வேலைகள் எல்லாம் பார்க்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாமனார் மாமியார் எல்லாம் வீட்டுல இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல விருந்தாட்கள் வர்றாங்க. ஆஹ் விருந்தாட்கள் வரும்போது போய் மாமனார் மாமியார்ட்ட சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து உட்கார வை, அதுக்கப்புறம் இப்படி சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய விஷயங்களை அவளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. இலை போடுற முறை, முதல்ல நீ அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், பச்சை தண்ணி ஒரு பக்கம் வைக்கணும், சுடு தண்ணி ஒரு பக்கத்துல வைக்கணும், அதுக்கப்புறம் முதல்ல இனிப்பு கொடுக்கணும். யார் வீட்டுக்கு வந்தாலும் முதல்ல இனிப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? எதுக்குன்னா நம்மளுடைய உறவு வந்துட்டு ஒரு இனிமையா தொடங்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தை அது முன்வைக்குது. அப்ப முதல்ல இனிப்பு கொடு, அதுக்கப்புறம் தண்ணி வை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு நெய் கலந்த சாப்பாடு, பருப்பு சாதம், இப்படி ஒவ்வொன்றா அவங்க மாமியார் ஒரு அரை மணி நேரம் லிஸ்ட் போட்டு சொல்ற மாதிரியான தகவல்களை சொல்லி அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து அவங்கள உபசரிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்ச உடனே போய் கை கழுவுற இடம் இருக்கு இல்லையா, அவங்க போறதுக்கு முன்னாடியே நீ போயிடணும். இப்ப அவங்க சாப்பிட்டு எந்திரிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சா நீ அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு போய் குழப்பத்துல அவங்களுக்கு தண்ணியோட தயாரா இருக்கணும். என்னோட சாப்பிடும் போது வந்துட்டு விருந்தினர்கள்லாம் வெட்கப்படுவாங்க. அப்போ அவங்க கெஞ்சியும் நீ கொடுக்கணும், மிரட்டியும் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கை கழுவ போற இடத்துல இவங்க முன்னமே போய் நிக்கணும். அதுக்கப்புறம் நெய் கலந்த சாப்பாடு சாப்பிடுறாங்க, அதனால பச பசன்னு இருக்கும், நீ முதல்லயே சோப்பு கட்டி உள்ள வச்சிருக்கணும், பக்கத்துல வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கழுவி முடிச்ச உடனே கை துடைக்கிறதுக்கு துணி கொடு அப்படின்னு சொல்லல, துவைச்ச சுத்தமான துணியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அந்த விருந்தினர் ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க முகம் கோணாம எந்த அளவுக்கு நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு அழகா சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த வகையில இந்த காலத்துல எனக்கு விருந்தோம்பல் குறைஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப என் வீட்டுக்கு தான் ஒருத்தவங்க வர்றாங்கன்னா என் மூத்த பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப யாருக்கிட்டையும் பேச மாட்டான். சின்ன பையன் நல்லா நல்லா பேசக்கூடிய ஆள். வர்றாங்க அப்படின்னா அத்தை கூப்பிடு, மாமாவை கூப்பிடு அப்படின்னு சொன்னா அப்படின்ட்டே நிற்பான். போய் கூப்பிடுவான். அதுக்கப்புறம் வாங்க நல்லா இருக்கீங்களா, நான் வலுக்கட்டாயம் பண்ணி நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க அப்படின்னு. வர்றவங்ககிட்ட முதல்ல வாங்க வாங்கன்னு கண்டிப்பா சொல்லணும். அதுவும் ஒரு பெண் சொல்லலை அப்படின்னா நம்மளுடைய கணவனுடைய நெருங்கிய ஆண் நம்பர் ஆண் நண்பர் கூட என் வீட்டுக்காரர் நல்லா கூப்பிட்டுருப்பாங்க, ஆனா உங்க பொண்டாட்டி என்னை கூப்பிடல, உங்க பொண்டாட்டி லைட்டா தான் கூப்பிட்டுச்சு. நம்ம வந்துட்டு சமையல் க கட்டறையில வந்துட்டு வேலையா இருந்தோம் அப்படின்னு சொன்னா அங்க இருந்துட்டு நம்ம ச ஏதோ ஒரு வேலை காரணமா கூப்பிடல அப்படின்னா அதுக்கும் குறை வரும். அப்ப இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் விருந்தோம்பல் பண்புல இந்த காலத்துல குறைவுபடுற மாதிரி இருக்கு. அதை வந்துட்டு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் வந்துட்டு விருந்தோம்பல் பகுதியில் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதே விருந்தோம்பல் பகுதியில இன்னொரு முக்கியமான விஷயம் பெண் கல்வியை பத்தி பேசியிருப்பாரு. கல்வி கற்காத பெண் களர் நிலம் போன்றவள். அந்த களர் நிலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மண் அல்ல. அப்ப அதுல வந்துட்டு வேணா புல்லு பூண்டு ஏதாவது முளைக்கலாம், ஒரு நல்ல விளைச்சலை தரக்கூடிய ஒரு எந்த வகையான செடி கொடியோ வளராது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப படிக்காத பெண்கள் இப்போ ஒரு நாள் நிகழ்ச்சியில இருந்து காலையில இருந்து வேலை செஞ்சு எல்லாம் நல்லா பண்ணாலும் அப்ப கல்வி கற்கவில்லை என்றால் அவளுடைய இல்லறமானது நல்லறம் ஆகாது அப்படிங்கிறத அந்த விருந்தோம்பல் பகுதியில ரெண்டாவது பகுதியில தான் ஆழமா சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு நாள் நிகழ்ச்சியை மட்டும் உங்க தாய்மார்ட்ட கொடுத்துறாதீங்க, விருந்தோம்பலையும் படிக்க சொல்லுங்க, இல்லைன்னா நீங்களாவது படிக்க சொல்லுங்க. அப்போ அந்த பாவேந்தர் வந்துட்டு அந்த பெண் வந்துதான் ஒரு குடும்பத்தை செம்மைப்படுத்தி கொண்டு போக முடியும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்ணை நீங்க குறைவாகவும் எடை போடக்கூடாது. சமையல்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு மட்டும்தான் உரியது, ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் உரியது அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வைக்காதீங்க. இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலைக்கு போனாதான் குடும்பம் நடத்த முடியுங்கிற சூழ்நிலை இருக்கு. அப்ப இது அப்பவே அவர் சொல்லிட்டு ரெண்டு பேருமே வேலைகள்ல பகிர்ந்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு படிக்க வைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சமமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், அந்த மதிப்பு மரியாதையும் ரொம்ப சமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த பகுதி திருமணம். இப்போ இவங்கெல்லாம் விருந்தினர்கள் வந்தாங்களே, அந்த விருந்தினர்களுடைய ஒரு பொண்ணுக்கு தான் இப்போ தங்கம் பார்த்தோம் இல்லையா, தங்கம் மணவழகர், உங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்கிறதா நம்ம கதையில சொல்லியிருக்காரு. ரெண்டு ஆண் மக்கள், ஒரு பெண் மகள். அப்ப அந்த வேடப்பன் அப்படிங்கிற அந்த மூத்த மகனுக்கு தான் வந்த விருந்தினர்களுடைய ஒரு பெண்ணை மணம் முடித்து வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விருப்பம் ஏற்படுகிறது. அப்ப பெரியவங்க எல்லாம் சேர்ந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப திருமண வாழ்க்கையினுடைய சிறப்புகளை அதுல சொல்லியிருக்காரு. நல்லது ஒரு திருமணத்தினுடைய இலக்கணத்தை அழகா வெளிப்படுத்தியிருப்பாரு. அதுக்கப்புறம் நான்காவது பாகம் மக்கள் பேரு. மக்கள் பேருனா குழந்தைகளை பெற்று வளர்த்தெடுத்தல். அதாவது இப்போ கல்யாணம் முடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, அவங்களுக்கு வந்து அமிழ்தம்மை அப்படிங்கிற ஒரு அழகான பெயரை சுட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்ப நிலையில என்னென்ன பிரச்சனைகள்னு சொல்லக்கூடாது, பிரச்சனைகளையும் கொஞ்சம் சொல்லிட்டு, ஆனா அதுலயும் ஒரு நல்ல ஒரு குடும்பத்தினுடைய அமைப்பை சொல்லியிருக்காரு. குழந்தை பெற்று வளர்ப்பதனுடைய மகிமை, நல்ல ஒரு தாய் எப்படி இருக்கணும், அதற்கான இலக்கணத்தை சுட்டி காட்டியிருக்காரு. கடைசியா முதியோர் காதல். முதியோர் காதலை நம்ம வந்துட்டு நம்ம வயதான பருவத்துல உணர முடியும். என் அப்பா அம்மா வந்துட்டு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க நடந்துகிட்ட நடவடிக்கைகள்லையும் இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி நான் இப்போ அவங்கள பார்க்கும்போது உள்ள அந்த நடவடிக்கைகளே வித்தியாசம் தெரியும். ஏன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல எல்லாம் நான் சோறு போட்டு கொடுப்பேன் எங்க அப்பாவுக்கு. எங்க அம்மா வீட்டுல இல்லைன்னு எங்கேயோ வெளியே போயிருக்காங்க, சோறு போட்டு வரட்டாப்பா அப்படின்னு கேட்பேன், கொண்டு வாம்மா அப்படிம்பாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு அம்மா வரட்டும், நான் அம்மா கையால தின்னுக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்? அதுல ஒரு காதல் இருக்கு, அதுல ஒரு காதல் இருக்கு. அம்மா வரட்டும், நான் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன். முதல்ல எல்லாம் நாங்க ஏதாவது அம்மா கிட்ட சண்டை போட்டோம் அப்படின்னா அவங்களும் சேர்ந்துக்கிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. இப்போ நாங்க சத்தம் போட்டா என்ன சின்னி சும்மா இருக்க மாட்டியோ, ஆஹ் அம்மா எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கா அப்படின்னு எங்க கிட்ட சண்டைக்கு வராங்க. அப்ப அந்த காதல் அப்படிங்கிறது இளம் பருவத்தை விட அந்த வயது முதிர்ந்த காலகட்டத்துல எல்லாமே ஆடி ஓடி ஓஞ்சி போன காலகட்டத்துல அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கமான உறவு, உன்னதமான காதலை அவ்வளவு அழகா முதியோர் காதல்ல சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த காவியத்துல, அதாவது இந்த காப்பியத்துல, காப்பியம்னு சொல்லலாம், நாடகம்னு சொல்லலாம், கவிதைன்னு சொல்லலாம், இதுல அந்த ஒரு நாள் நிகழ்ச்சியும் கடைசியாக சொல்லப்படுற முதியோர் காதலும் மிக உன்னதமானது, மிக அற்புதமான ஒரு படைப்பு. ரொம்ப ஆழமாக ஒரு பெண்ணையும் ஆணையும் ஒரு சரிசமமான இல்லற வாழ்க்கையில எப்படி புகுத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறத கருத்தை மிக குறைந்த கதாபாத்திரங்களை கொண்டு ரொம்ப அருமையா சொல்லி முடிச்சிருப்பாரு. அந்த வகையில எனக்கு இந்த குடும்ப விளக்கை எடுத்து பேசுறதுக்கு வாய்ப்பு தந்த இந்த உலக தமிழறி கழகத்திற்கும் அது அதன் சான்றோர் பெருமக்களுக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டது எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.